சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்த அறிவிப்பாக இருக்கக்கூடியது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்விற்கு சூப்பரான ஸ்டடி பிளானோட ஃபோர்த்து பேஜ் ஆனது சுபிக்குழுவின் சார்பாக நேற்று நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஃபோர்த்து பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஃபோர்த்து பேஜை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ப்ளஸ் பிடிஎஃப் சொல்லி ரெண்டு மெத்தடில், இந்த ஆன்லைன்ங்கிறது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை பயன்படுத்தி எழுதுன மாதிரியும், ஸோ பிடிஎஃப் டெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இதற்கான ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் இந்த மொபைல் ஆப்ஸ் ஆன்லைன்ங்கிறது இந்த ஃபோர்த்து பேஜை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ்லேயே நம்ம கொடுத்துறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் டெஸ்ட் பேஜ், ஸோ இது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் மொபைல் ஆப்ஸில். வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துரும். ஸ்டடி பண்ணக்கூடிய மெட்டீரியலுடைய பிடிஎஃப் கொடுத்துரும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் சொல்லி கண்டக்ட் பண்ணி அதற்கான ஒரு பிளான் கொடுத்துருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு நான் தயாராகி கொண்டு இருக்கிறேன், பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்கான முழு முயற்சியோடு பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான அருமையான பிளானாக இதை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கிற பட்சத்துல உங்களுக்கான அரசு பணியை எந்த விதத்திலையும் யாராலையும் தடுக்க முடியாது. தேர்வுக்கான அனைத்து தகவல்களையுமே தொகுத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருநூறு தேர்வுகள். ஸோ இந்த இருநூறு தேர்வுகள் டிகிரி ஸ்டாண்டர்ட்லையும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்லேயும் ஒவ்வொரு டாபிக்கையும் நீங்க எங்க படிக்கணும் எக்ஸ்பிளைனோட நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான பயிற்சிகளையும் கொடுத்து உங்களுக்குடைய பணியை உரித்தாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பை இந்த ஃபோர்த்து பேஜில் உருவாக்கியிருக்கோம். ஸோ இன்றைய வீடியோல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போறோம், எதை குறித்து உங்களோட நான் கலந்துரையாட போறேன் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல இந்த ஃபோர்த்து பேஜ் டெஸ்ட் நேற்று நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இருநூறு தேர்வு, இதுல டெஸ்ட் நம்பர் ஒன் நேற்று நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் நம்பர் ஒன்னை எப்படி நம்ம படிக்கணும், ஸோ அதற்கான டாபிக் என்ன, அடுத்த தேர்வு என்ன, இந்த தேர்வை எப்படி எழுதணும், எந்த மாதிரியான ப்ராசஸை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உங்களுடைய சந்தேகங்களை பதிவு செய்கிற பட்சத்தில் அதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு முழுமையான தகவலாக இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த பிஇஓவை கிளியர் பண்ணுவதற்கான அனைத்து வழிகளையுமே சுபிக்குழுவின் சார்பாக இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி மூன்று உங்களுக்கு தேர்வு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், முதல் தேர்வு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த சீரியல் நம்பர்லாம் டெஸ்ட் நம்பர், சரிங்களா? Test number. அப்ப நேற்று முதல் தேர்வு, முதல் தேர்வு என்பது நவம்பர் இருபத்தி மூன்று சண்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்குறோம். தமிழ் யூனிட் ஒன்னுல இருக்கக்கூடிய தமிழ் உங்களுக்கு தேர்வு. ஸோ அப்ப அதுல இருந்து உங்களுக்கு நம்ம கேட்கக்கூடிய வினாக்கள் நூறு வினாக்கள் கேட்கிறோம். அதற்கான தலைப்பு சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள். சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள். ஸோ இது நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், முதல் பக்கத்திலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். மேக்சிமம் இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இலக்கிய வரலாறு புத்தகத்தை நீங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். இலக்கிய வரலாறு புத்தகத்தை பயன்படுத்தி நீங்க இந்த தேர்வுக்கு தயாராகிற மாதிரி இருக்கும். ஸோ நேற்று இந்த தேர்வை நம்ம கொடுத்துருக்குறோம். இது முதல் தேர்வு, சரிங்களா? இதை நீங்க படிச்சிருங்க. அடுத்து ஏன்னா நிறைய பேர் டவுட்டு கேட்கக்கூடியது டேட் இல்லை. அந்த டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்காததுக்கான காரணம் இனியும் டிஆர்பியோட நோட்டிபிகேஷன் இல்லை. நோட்டிபிகேஷன் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த தேர்வு வாரத்துல மூன்று நாட்கள், திங்கள் ஒரு தேர்வு, புதன் ஒரு தேர்வு, சனிக்கிழமை ஒரு தேர்வுன்னு நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படி கொடுக்கின்ற பட்சத்துல இங்க டேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நோட்டிபிகேஷனுக்கு பிறகு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அப்போ அந்த டேட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்வென்ட்டாக இராதுங்கிறனால டெஸ்ட் நம்பராக கொடுத்துட்டோம். முதல் டெஸ்ட் சண்டே உங்களுக்கு நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ திங்கக்கிழமை தான் நம்ம டெஸ்ட் பிளானு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நல்ல நாள். ஸோ ஒரு சில காரணங்களை கருதி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு விஷயத்த அரசு பணிக்குன்னு ஒரு முயற்சி எடுக்கும்போது அதற்கான வழிமுறைகளை நேற்றைய நாள் சிறந்த நாளுங்கிறதுனால நேற்று நம்ம இந்த டெஸ்ட்டை என்ன செஞ்சிட்டோம், ஆரம்பிச்சிட்டோம். அப்போ முதல் தேர்வு சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு முதல் தேர்வு. அடுத்து இரண்டாவது தேர்வு. இந்த முதல் தேர்வை நீங்க எழுதி முடிச்சோன்னு அடுத்த டாபிக் ரெண்டாவது டெஸ்ட். அதற்கான டாபிக் என்ன? பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை. பாட்டுங்கிறது பத்து பாட்டு, தொகைங்கிறது எட்டு தொகை, இதனுடைய தொகுப்பு முறை. ஸோ அதே மாதிரி அடுத்த டாபிக் பாருங்க, பத்து பாட்டும் பாட்டு தொகையும் தொகுப்பு முறை நான்கு கொடுத்துருக்குறோம், சரிங்களா? ஸோ இந்த நான்குல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும்? ஸோ முதல் தேர்வு ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாவது தேர்வு பாட்டும் தொகையும், இது வருகின்ற புதன்கிழமை உங்களுக்கு தேர்வு.
அடுத்த தேர்வு மூன்றாவது பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. அடுத்த தேர்வு அடுத்த திங்கக்கிழமை, அடுத்த தேர்வு அடுத்த புதன்கிழமை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்க எடுத்துக்கணும். ஒரு தேர்வு முடிஞ்சிருச்சா அடுத்து ரெண்டாவது தேர்வு, அதுக்கான டாபிக் என்ன, மூன்றாவது தேர்வு, அந்த தேர்வு எந்த தேதியில நடந்திருக்கு, அந்த அடுத்து நம்ம எப்ப தேர்வு கொடுக்க போறோம், புதன்கிழமை நடந்திருக்கா அடுத்த தேர்வு சனிக்கிழமை, சனிக்கிழமை நடந்திருக்கா அடுத்த தேர்வு திங்கக்கிழமை, திங்கக்கிழமை தேர்வு நடந்திருக்கா அடுத்த தேர்வு புதன்கிழமை. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் நம்பரை வச்சு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் சொல்லி பார்க்கும் பொழுது பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை சொல்லி வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நாலு ஹெட்டிங் உங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த நான்கையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி படிக்கணும், எதுல படிக்கணும், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கும். இந்த பாட்டும் தொகையும் தொகுப்பு முறைங்கிறது முதல் தேர்வானது இலக்கிய வரலாறு புத்தகத்தை நான் நான் மூன்று புக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கிறேன். மூவா புக்கு, அதே மாதிரி தேவிரா புக்கு, பாக்கியமேரி. ஸோ இந்த மூன்று புத்தகத்தையும் ரெஃபர் பண்ணி நீங்க என்ன செய்யணும், இந்த பாட்டு தொகை தொகுப்பு முறை எட்டு தொகை பத்து பாட்டு ஃபுல்லாமே இது இலக்கிய வரலாறுல நீங்க என்ன செஞ்சிருங்க, படிச்சிருங்க. இரண்டாவது பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை என்பது பள்ளி பாட புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்க. பள்ளி பாடம், சரிங்களா? ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடியதுல எட்டு தொகை பத்து பாட்டு. ஸோ இது எங்கெங்க இருக்கு, அதே மாதிரி சிறப்பு தமிழ்ல இருந்துச்சுன்னா அதையும் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது தேர்வு ஸ்கூல் புக்கில் இருந்து. மூன்றாவது பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை என்பது மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம். ஸோ இந்த மூல புத்தகம் சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்குழுவின் சார்பாக யூடியூப்ல பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, பயன்படுத்துறீங்க. பயன்படுத்தி அந்த பயிற்சி வகுப்பு மூல புத்தகத்துல இருந்து உங்களுக்கு தேர்வு இருக்கும். இந்த பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை இது பகுதி ஒன்று. இரண்டாவது பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறு, மூல புத்தகம் எல்லாத்தையுமே சேர்த்த ஃபுல் டெஸ்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்றோம். அப்போ நான்கு டாபிக் கொடுத்துருக்கிறோம்னா முதல்ல இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம், ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணின்னு உங்களுக்கு நான்கு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இதை படிக்கிறீங்க. அடுத்து சங்க இலக்கியத்தினுடைய சிறப்புகள், அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சரிங்களா? அடுத்து எல்லாமே உங்களுக்கு தனித்தனி டாபிக்காக தான் இருக்கும். ஐம்பெருங்காப்பியங்கள் ஆஹ் இதே ரெண்டா பிரிச்சிருக்கிறான். இது ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்னா இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ங்கிறது ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, ஐம்பெருங்காப்பியங்கள். ஸோ முதல்ல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. சரிங்களா? இலக்கிய வரலாறு புத்தகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு. ஸோ ரெண்டையுமே கவர் பண்ணி நீங்கள் என்ன செய்றீங்க, ஐம்பெருங்காப்பியங்களை படிச்சுக்கிறீங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி ரெண்டாவது டாபிக் ஐம்பெருங்காப்பியங்கள்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம் நம்ம பயிற்சிகள் கொடுக்குறோம். அந்த மூல புத்தகத்துல இருந்து நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூல புத்தகங்கிறது நம்ம கொஷின் பேங்கா உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ மொபைல் ஆப்ஸில் இருக்கிறவங்களுக்கு அந்த கொஷின் பேங்க் வந்துடும், நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி நம்ம யூடியூப்ல கொடுக்கக்கூடியதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து ஐஞ்சிறு காப்பியங்கள். ஸோ ஐஞ்சிறு காப்பியங்கள் சொல்லும் பொழுது ரெண்டையுமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியது இதே பேட்டர்ன் தான். இலக்கிய வரலாறு ஐஞ்சிறு காப்பியங்களுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம். சரிங்களா? ரெண்டாவது டாபிக் மூல புத்தகம். இலக்கிய வரலாறுன்னு சொல்லும்போது உங்களுக்கு பள்ளி பாட புத்தகமே உங்களுக்கு வந்துடும். ஸோ அதே மாதிரி பக்தி இலக்கியம். அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியம். ஸோ அந்த பக்தி இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த பக்தி இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மூல புத்தகங்கள் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அந்த பயிற்சியை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறு, ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி நீங்க இதை படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஸோ இந்த டாபிக் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ தனித்தனியாக இருக்கும் பொழுது நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கலாம், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த புத்தகத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ சிற்றிலக்கியங்கள் சொல்லி ஒரு டாபிக் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது நான்கு பகுதியாக கொடுத்துருக்கோம். ஸோ நான்குங்கும் பொழுது நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டும் தொகையும் தொகுப்பு முறையில் கொடுத்துருக்க மெத்தட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு, அடுத்து ஸ்கூல் புக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தருடைய புக்கு, மூல புத்தகம். ஸோ நான்காவது எல்லாத்தையுமே சேர்த்து. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டு மூணு பார்ட்டுன்னு கொடுத்துருந்தோம்னா ஸோ அந்த அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஸோ அப்போ இந்த டெஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட தமிழ் பாடத்திற்கே நாற்பது தேர்வுகள். ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய வினாக்கள் பதினாறு வினாக்கள். இந்த பதினாறு வினாக்களையும் நீங்க முழுமையாக எடுப்பதற்கு இங்க நான் கொடுக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம், ஸோ பயிற்சி எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரே இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்றோம். படிக்க வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய கடமை. படிச்சு தேர்வு எழுதுங்க. அதற்கான பகுதியை முழுவதும் தொகுத்து கொடுக்க வேண்டியது சுபிக்குழுவின் கடமை. ஒவ்வொன்றையும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்காக உருவாக்கி கொடுக்குறோம். அடுத்து பயிற்சி தேர்வுகள்னு போயிடலாம். ஸோ அப்போ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு சூப்பரான பிளானாக நம்ம இந்த பிளானை என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். ஸோ எக்ஸாம் டேட் நம்ம கொடுக்கல. ஸோ டெஸ்ட் நம்பரை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன செய்றீங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க. அடுத்த தேர்வு வருகின்ற புதன்கிழமை. ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு டெஸ்ட் குரூப்பில் ஒன் பை ஒன்னாக நான் மென்ஷன் பண்ணிடுவேன். நீங்கள் படிக்க வேண்டியதை எப்படி படிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ டெஸ்ட்டை குறித்த தகவல் இல்லை, டேட் கிடையாது. டெஸ்ட் நம்பரை வச்சு நீங்கள் அடுத்தடுத்து என்ன தேர்வுங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி புக்கை படிக்கிறீங்க. நம்ம கொடுக்கறத மட்டும் படித்தா போதும். ஸோ ரெண்டு மூணு டாபிக் வரும்போது அதை எப்படி படிக்கணும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அடுத்த சந்தேகமானது இந்த மொபைல் ஆப்ஸ் ப்ளஸ் வாட்ஸ்அப் இதை எப்படி பயன்படுத்தணும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸை நான் பார்த்தேன், எனக்கு ஆப்ஸில் கொஸ்டின்ஸ் இல்லையே, எப்படி அட்டன் பண்ணணுங்கிறது தொடர்ச்சியான சந்தேகம். ஸோ அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், இந்த ஆப்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு முழுக்க முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ. இந்த ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆட் பண்ணி ஆப்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பே பண்ணி அந்த குரூப்பில் ஆட் ஆனோடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே ஹோம் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கக்கூடியது ஹோம், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா TRB beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூஏ பேங்க்னு இருக்கும். TRB beo exam இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கியூஏ பேங்க்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு ஒவ்வொரு ஃபோல்டராக வரும். அப்படியே நீங்கள் தள்ளி தள்ளி வந்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? ஸோ ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது beo exam இருநூறு தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ். இதுதான் நீங்கள் எழுதக்கூடிய ஃபோர்த்து டெஸ்ட் பேஜ், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான டெஸ்ட் பேஜ். அடுத்து இருக்கிறத பாருங்க, பிஇஓ எக்ஸாமுக்கான ஸ்டடி மெட்டீரியல், நீங்கள் படிக்க வேண்டிய மெட்டீரியல். ஸோ எல்லாமே இந்த ஃபோல்டரில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா beo exam கொஸ்டின் பேங்க், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட கொஸ்டின் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்களில் அதனுடைய லிங்க்கும் இதில் நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதற்கான கொஸ்டின் பேங்க், சரியா? மூணு ஃபோல்டர் இருக்கு, இது என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு beo exam இரநூறு டெஸ்ட் பேஜில் மாடல் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீன்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கோம், கொஸ்டின்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கோம்.
ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, கொஷினை கிளிக் பண்ணுறீங்க. முதல் டெஸ்ட் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. முதல் டெஸ்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செய்றீங்க, கொஷினை மொபைல் ஆப்ஸில் வச்சு நீங்கள் ஒவ்வொரு கொஷினையும் நல்லா ஒரு முறைக்கு இருமுறை ரீட் பண்ணுறீங்க. ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓஎம்ஆரை எடுத்துக்கிறீங்க. சரிங்களா? ஓஎம்ஆரை எடுத்து அந்த ஓஎம்ஆரில் இந்த கொஸ்டினை ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி நீங்கள் தேர்வு எழுதி முடிக்கிறீங்க. கிட்டத்தட்ட நூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ ஓஎம்ஆரை வச்சு இந்த கொஸ்டினை ஓப்பன் பண்ணி எழுதி முடிச்சிருங்க. இப்போ தேர்வை முடிச்சிட்டீங்க. முடித்தோன்னே இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், ஆன்சர் கீ கிளிக் பண்ணுறீங்க. இதில் ஆன்சர் இருக்கும். ஸோ ஆன்சரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஒவ்வொன்றுக்கான ஆன்சரை அப்படியே நீங்கள் ஓஎம்ஆரில் வச்சு செக் பண்ணி வேல்யூ பண்ணி எவ்வளோ மார்க்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஓஎம்ஆர் வேணும். இந்த ஓஎம்ஆரை எங்கே நம்ம எடுக்கணும் சொல்லி பார்க்கும் பொழுது கீழே பாருங்க, சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஸோ அதே மாதிரி நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா சேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. அந்த சேட்டை கிளிக் பண்ணீங்கன்னா TRB BEO கொஷின் பேங்க்னு வாட்ஸ்அப் மாதிரியே ஒரு குரூப் இருக்கும். அதில் நான் என்ன செஞ்சுருக்கேன், ஓஎம்ஆர் ஷீட் பிடிஎஃப்னு சொல்லி நான் என்ன செஞ்சுருக்கேன், ஓஎம்ஆர் ஷீட் பிடிஎஃப்னு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். அதை அப்படியே நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிற வேண்டியதான். எத்தனை தேர்வோ அந்த தேர்வுக்கு தகுந்த மாதிரி மொத்தமாக பிரிண்ட் எடுத்துட்டு நீங்கள் அந்த தேர்வை ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம். ஸோ இந்த சார்ட்டில் தான் உங்களுக்கு அடுத்த தேர்வு என்ன, அதற்கான டாபிக் என்ன, அதற்கு எப்படி படிக்கணும் எல்லாமே உங்களுடன் நான் கலந்துரையாடுவது இந்த சார்ட்டில். அப்போ நீங்கள் ரெண்டு ஃபோல்டர், ஒன்று ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணுறீங்க, அடுத்து சாட்டுங்கிற ஃபோல்டரை ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ சாட்டில் தான் உங்களுக்கான பிடிஎஃப் எல்லாமே நான் ஓஎம்ஆர் ஷீட் எல்லாமே கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸாக படிக்க வேண்டிய ஒரு சில டாப்பிக்கையும் நான் என்ன செய்கிறேன், புக்கு ஏதாச்சும் இம்பார்ட்டன்ஸாக நான் கிரியேட் பண்ணியிருந்தால் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிறதுக்கும் இந்த சாட் ஆப்ஷனில் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணணும், ஸோ அதற்கான ஓஎம்ஆர் ஷீட் எங்கே எடுக்கணும், உங்களுடன் நான் டெஸ்ட் குறித்த தகவலை எங்கே கொடுப்பேன், ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ நிறைய பேர் டெஸ்ட் பிளான் கேட்குறீங்க. இந்த சாட் ஆப்ஷனில் தான் டெஸ்ட் பிளானோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ரெண்டாவது ஸ்டடி மெட்டீரியல். ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, நூற்றி எழுபத்தி ஆறு டெஸ்ட் பேஜ்னு இருக்கு இல்லையா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம கொடுத்த டெஸ்ட் பேஜ், அதனுடைய கொஸ்டினை இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அது அடுத்து ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த ஒன்லைனர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் சப்ஜெக்ட் வைஸாக இதில் இருக்கும். அடுத்து TRB BEO எக்ஸாமோட ஸ்டடி மெட்டீரியல் இதுதான். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஒன் பை ஒன்னாக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ TRB BEO எக்ஸாமோட ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கும்போது டிஆர்பி பேட்டர்னில் நூற்றி ஐம்பது வினாக்கள், தமிழ் பதினாறு, இங்கிலீஷ் பதினாறு. ஸோ அந்த பேட்டர்ன் இருக்கு இல்லையா, ஃபுல் மாடல் டெஸ்ட் இதில் கொடுத்துருக்கோம். அதற்கான கொஷின்ஸ் ஒன் பை ஒன்னாக கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் இருக்கும். ஸோ அதனுடைய கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக இதில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஆன்சர் ஒரு ஃபோல்டர்னு சொல்லி டோட்டலாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இது இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்தாச்சு, ஒன்லைனர் வந்துடுது, டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின்ஸு, அடுத்து ஏற்கனவே நம்ம கொடுத்த டெஸ்ட் பேஜ், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ பிரிண்ட் எடுக்க முடியாது, ஆன்லைனில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதற்கான ஒரு வாய்ப்பாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இதை ஆப்ஸுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறது. இந்த ப்ராசஸை ஆப்ஸில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்லேயே உங்களுக்கு எல்லா பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துறோம். நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். இல்லை அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி இதே பேட்டர்னில் ஓஎம்ஆரும் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறையாக இதை நம்ம உருவாக்கியிருக்கோம். சூப்பரான பிளானோட நீங்கள் என்ன செய்யணுங்கிற முழு தெளிவோட எல்லாத்தையுமே ஒன்லைனராக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்க் எல்லாமே முன்னாடியே நம்ம கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் உங்களுக்கு இப்போவே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். படிக்க வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அதை மட்டும் தொடர்ச்சியாக பண்ணுங்கள், உங்களுக்கான அரசு பணி உறுதி. ஸோ இதில் நிறைய பேர் அடுத்த சந்தேகம், எப்போ இணையணும், லாஸ்ட் டேட். ஸோ இந்த எக்ஸாமை மொபைல் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் தேர்வுக்கு முந்தைய நாள் வரைக்கும் இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்கும். தேர்வு வந்துட்டால் தான் க்ளோஸ் ஆகும். தேர்வு எழுதி முடித்த பிறகு உங்களை ஆட் பண்ண முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் லைஃப் டைம் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லையும். வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்டு நீங்கள் கண்டினியூட்டியாக எழுதுகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச டெஸ்ட்டுக்கு நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்றோம். மொபைல் ஆப்ஸில் எல்லாமே இதில் இருக்கும். ஆகவே லாஸ்ட் டேட்டுன்னு நம்ம இதில் இது வைக்கல. உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணி வெற்றி பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்கிறது தான் சுபிக்குழுவினுடைய வேண்டுகோள். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுடைய தகவல்கள், கருத்து, சந்தேகங்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி இன்றிலிருந்து நம்ம தொடர்ச்சியாக உங்கள் பயிற்சியும் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ எல்லாத்தையுமே பயன்படுத்துங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதை மட்டும் பாருங்க, வெற்றி உங்களை தேடி வரும். நன்றி நண்பர்களே.